அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடில் வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். வெண்ணிலா வந்து கண்ணு முழிச்சிட்டாங்க. கண்ணு முழிச்சோடனே காவேரியை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. காவேரி வந்து பேசிட்டு போனதுக்கப்புறமா வந்து அவங்க யோசனை பண்ணி பார்த்துட்டு காவேரியை வர சொல்லி காவேரிகிட்ட பேசுகிறாங்க. காவேரிகிட்ட என்ன கேட்குறாங்க, நிஜமாவே நீ வந்து விஜய் விட்டு போயிடுவியா, எனக்காக விட்டு கொடுத்துருவியா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் விட்டு கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் உண்மையாக சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், நீ வந்து பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி வந்து வெண்ணிலாட்ட சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து அமைதியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என் வயிற்றுல குழந்த வளருது, என் குழந்த மேலே சத்தியமாக வந்து நான் வந்து விஜயும் உன்னையும் விட்டுட்டு சேர்த்து வச்சுட்டு நான் போயிடுவேங்க, என்னை நீ நம்பு அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இது வெண்ணிலா வந்து சாக்காகி போய் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க காவேரி. ஃபீல் பண்ணும்போது வெண்ணிலாவுமே அதை நோட் பண்ணுறாங்க. நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுறியே, எப்படி எனக்காக விட்டு கொடுப்ப அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நிஜமாவே நான் வந்து விஜய் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் வந்து விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அவருக்கு நான் விட்டு கொடுப்பேன், உன்னை வந்து சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ முன்னாடி அப்படி தான் சத்தியம் பண்ண, இப்போ அப்படி தான் சத்தியம் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்படி அப்போ சத்தியம் பண்ண மாதிரி இப்போ இல்லை, இப்போ நிஜமாக வந்து நான் உனக்காக நான் வந்து விட்டு கொடுப்பேன் விஜய் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து பயங்கரமாக வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுபதி இந்த இன்றைக்கி எபிசோடில் வந்து பசுபதி வந்து போலீஸு அதாவது ரவுடிகளை வச்சு வெண்ணிலா வந்து தூக்கிடலாம், அவங்க வந்து மன மைண்ட் செட்டு அவங்களுக்கு வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்கிறதுனால வெண்ணிலா வந்து நம்ம ரவுடிகளை வச்சு கடத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த சீன்லாம் நடந்துருது. அதனால காவேரிக்கு வந்து சா விஜய்க்கு சாதகமாக வந்து அமைஞ்சிருது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நிஜமாக வந்து பசுபதிக்கு வெண்ணிலாவுக்கு நினைவு திரும்பி திரும்பிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அவர் வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணி வெண்ணிலாவை கடத்துறதுக்கு தான் பார்ப்பார். அதுக்கான வழி இல்லாமல் காவேரி போய் முந்திக்கிட்டாங்க அப்படின்றது தான் என்னோடய பாயிண்ட்டு. பரவாயில்ல, என்ன நடந்தாலும் விஜய்க்கும் காவேரிக்கும் சாதகமான எது நடந்தாலும் நம்ம பயங்கரமாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதான். இப்போ கா லாஸ்ட்டு வரை கொண்டு போயிட்டு வெண்ணிலா வந்து காவேரியை வந்து விஜய் கூட தான் சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருச்சு. விஜய் வந்து காவேரி வந்து அதாவது வெண்ணிலா வந்து பாசிட்டிவாக தான்.